வணக்கம். Electronics training in Tamil, electronics training in Tamil சேனலில் இன்றைக்கி நான் பார்க்க போகிற வீடியோ மிட்ரேஞ்ச். லாஸ்ட் கிளாஸில் ஒரு ப்ரீவியஸ் வீடியோஸ் ஒன்று அப்லோட் பண்ணியிருக்கேன். டைனிட்டினுடைய midrange model number BMD 425F. ஒருவேளை நியூ கமர்ஸ் யாராவது அந்த வீடியோ பார்க்காதவங்க இந்த வீடியோ பார்க்கலாம், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, இதான் வந்து டியூட்டர் மிட்ரேஞ்ச் ஊஃபர். டோட்டல் இந்த சிஸ்டத்துக்கு பேர் காம்போனன்ட் ஸ்பீக்கர் சிஸ்டம்னு பேர். அதில் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு பாக்ஸ், ஸ்பீக்கர் பாக்ஸ் அப்படின்னா முதல்ல எல்லாம் ஒரே ஒரு ஸ்பீக்கர் இருக்கும், வேறு எதுவுமே இருக்காது. அப்புறம் ஒரு டியூட்டர் வந்துச்சு. டியூட்டரில் சலங்கு சத்தம் தனியாக வரணும், ஷார்ப் ஹெச்அப்பு. இதில் voice நல்லா வரணுங்கிறதுக்காக என்ன பண்ணுவோம், சிம்பிளாக ஒரு கெப்பாசிட்டி ஆட் பண்ணி டியூட்டருக்கு ட்ரிபிளை தனியாக கொண்டு வந்துடுவோம். லைக் this பாருங்கள், இந்த மாதிரி. இதை வந்து ஸ்பீக்கர் பாக்ஸுக்குள்ளேயே வைப்போம். நாளடைவில் உங்களுக்கு நெட்வொர்க் போர்டுன்னு வந்துச்சு, 2 way 3 way. First வந்தது போல்ட் ஆன் நெட்வொர்க், இப்போ வர்றதில்லை. ஓகே, பிலிப்ஸ்லேயும் நெட்வொர்க் கொடுத்துருந்தாங்க, இப்போது வர்றதில்லை. ஓகே, இப்போது நிறைய கம்பெனி வந்திருக்கு. ஓகே, இப்போது நமக்கு இப்போ மிட்ரேஞ்ச் மெத்தட் பார்க்கலாம். மிட்ரேஞ்சினுடைய பர்பஸ் என்ன அப்படின்னா, மிடில் voice, வோக்கல், Speech, இது மட்டும் கம்ப்ளீட்டாக அவுட்புட் வரக்கூடிய ஒரு அரேஞ்ச்மெண்ட்ஸ். முதல்ல பொதுவாக வந்து ஒரு டியூட்டர்னால் அதனுடைய காயில் அந்த டிசைன் வந்து ஹை ஃப்ரீக்குவன்சிக்கு டிசைன் பண்ணியிருக்கோம். ஊஃபர் அப்படின்னா லோ ஃப்ரீக்குவன்சிக்கு டிசைன் பண்ணியிருக்கோம். சப்வூஃபர் அப்படின்னா வெரி லோ ஃப்ரீக்குவன்சிக்கு டிசைன் பண்ணியிருக்கோம். மிட்ரேஞ்ச் இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா 5.1 home theatre assemble பண்ணாலும் சரி, 2.1 அசம்பிள் பண்ணாலும் சரி, உங்களுக்கு என்ன தேவைப்படும், இந்த மாதிரி ஒரு பாக்ஸ், ஸ்பீக்கர் பாக்ஸு, ஸ்பீக்கர் பாக்ஸில் ஒரு டியூட்டர், ஒரு மிட்ரேஞ்ச், ஒரு ஊஃபர் கண்டிப்பாக இருக்கும். வித் என்னவாக இருக்கும், ஒரு நெட்வொர்க்கோடு இருக்கும். இந்த DAINTY கம்பெனியுடைய ஆல் ரேஞ்சஸ் எல்லாமே கிடைக்கும் எங்ககிட்ட. ஊஃபர் ஆகட்டும், சப் ஊஃபர் ஆகட்டும், ப்ரொஃபஷனல் ஊஃபர் ஆகட்டும், ப்ரொஃபஷனல் சப் ஊஃபர் ஆகட்டும், மிட்ரேஞ்ச் ஆல் எல்லாமே இருக்குது. மிட் பாஸ் அதுக்கு இருக்குது. ஃபுல் ரேஞ்ச் ஸ்பீக்கர், ஆக்சுவலாக ஃபுல் ரேஞ்ச் எஃப்ஆர்னு சொல்லுவோம். அப்புறம் tweeter, all range tweeters, very low இருந்து நல்ல 1000 ரூபா ஒரு டியூட்டர், அந்த அளவுக்கு டியூட்டர் எங்கிட்ட அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க வாங்கலாம், அசம்பிள் பண்ணலாம். நம்ம சேனல் பொறுத்த வரைக்கும் நியூ கமர்ஸ் அண்ட் பிகினர்ஸ் அவங்களுக்கு இந்த மெசேஜ் போய் தேரணும். நிறைய பேர் கேட்டிருந்தாங்க ஸ்டூடெண்ட், நல்ல குவாலிட்டியான எனக்கு ஊஃபர் வேணும், ஸ்பீக்கர் வேணும், மிட்ரேஞ்ச் வேணும்னு கேட்டதுனால தான் இந்த DAINTY பற்றி ஒரு டீட்டெயில்ஸ் உங்களுக்கு டே பை டே அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். தேவைப்படுறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இன்றைக்கி புக் பண்ணால் நாளைக்கு மெட்டீரியல் உங்களுக்கு வரும். ஓகேவா?
நல்ல ஒரு குவாலிட்டி அவுட்புட் ஒரு ஆடியோ சிஸ்டம் அசம்பிள் பண்ணால் இந்த டீட்டெயில் எல்லாம் தேவை. இல்லை என்னென்ன தேவை அப்படிங்கிறத ஒவ்வொரு வீடியோவிலும் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். Electronics training in Tamil மூலிமா online training கொடுத்துட்ருக்கோம். ஆன்லைனில் basic electronics level 1, level 2, CRT TV, cellphone training, LCD LED TV, 5.1 home theatre assembling and trouble shooting, UPS, inverter, emergency light, induction stove, all SMPS. விருப்பம் உள்ளவங்க எந்த கோர்ஸ் வேணாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். மிக குறைஞ்ச பயிற்சி கட்டணம். ஆண் பெண் இருபாலரும் பயிற்சி பெறலாம். வயது வித்தியாசம் இல்லை. ஆன்லைனில் படிக்கிறனால உங்களுக்கு டைம் மிச்சமாகும், மணி மிச்சமாகும். ஆன்லைனில் படிக்கிறதுனால எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட அனைத்து தொழில்நுட்பங்களையும் எந்த விதமான ஒளிவும் மறைவும் இல்லாமல் உங்களுக்கு டேட்டாஸ் கொடுத்துக்கிட்டே இருப்போம். நீங்கள் ஒரு சர்வீஸ் இன்ஜினியர் ஆகணும், குவாலிஃபைடு இன்ஜினியராக பார்க்கணும் ஒவ்வொரு வியூவர்ஸும் அப்படிங்கிறது இந்த சேனலுடைய நோக்கம். ஒவ்வொரு நாளும் உங்களுக்காக ஒரு வீடியோ அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள், கூட ஆல் செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அப்லோட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு யூஸ்ஃபுல் வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது மிட்ரேஞ்ச். இந்த மிட்ரேஞ்சினோட முக்கியத்துவம் என்னென்னா, நீங்கள் ஒரு 5.1 home theatre assemble பண்ணிங்கன்னா அதில் கண்டிப்பாக சென்டர் அப்படின்னு ஒன்று வரும், சரௌண்ட் லெஃப்ட்டு, சரௌண்ட் ரைட் ரெண்டு வரும். சரௌண்ட் லெஃப்ட்டு, சரௌண்ட் ரைட்டு. கண்டிப்பாக அதுக்கு இந்த மிட்ரேஞ்ச் தான் சூட்டபிள். நல்ல ஷார்ப்பான ஃப்ரீக்வன்சி, பக்காவாக இருக்கும் கிளாரிட்டி. இதனுடைய பர்பஸ் என்ன அப்படின்னா, ஒரு மூவி வருதுன்னா மூவியில் வர்ற இந்த பேக்ரவுண்ட் மியூசிக் சொல்லுவோம் இல்லையா, அது பெரும்பாலானோர் லைக் பண்ணுவாங்க. அதில் பர்டிகுலராக அந்த கதாபாத்திரங்கள் பேசக்கூடிய voice இருக்குல்ல, லேடி ஜென்ட்ஸ் இவங்கெல்லாம், அதெல்லாம் தெளிவாக கேட்கணும். ப்ரொனன்சியேஷன், கான்வர்சேஷன் பக்காவாக இருக்கணும். அதுக்கு இந்த மிட்ரேஞ்ச் ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். நல்ல குவாலிட்டி மிட்ரேஞ்ச் தான் நல்ல ஒரு தூக்கலான ஒரு 5.1 சிஸ்டமோ 7.1 சிஸ்டத்துக்கும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இப்போ மிட்ரேஞ்ச் பார்க்குறோம் இல்லையா, அதுதான் இந்த வீடியோவில் நான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு மிட்ரேஞ்சினுடைய முக்கியத்துவமெல்லாம் சொல்லியாச்சு இல்லையா. சரி, இப்போ மிட்ரேஞ்ச் பார்க்கலாமா? டைனிட்டியோட மிட்ரேஞ்ச் இப்போ பார்க்கலாம். இதுதான் DAINTY BMD 625F, 6 inch இருக்கக்கூடிய ஒரு mid frequency centre or surround left right use பண்ணுறதுக்காக. நாம் ஃப்ரண்ட் லெஃப்ட் ரைட் யூஸ் பண்ணால் கூட அதில் வந்து 3-வே சிஸ்டம் யூஸ் பண்ணுவோம். அப்போ தான் குவாலிட்டி நல்லாயிருக்கும். ஒரு tweeter, midrange plus woofer. இப்போ இது பார்க்கலாம் ஒரு அன்பாக்சிங். ஆக்சுவலாக இந்த வீடியோ இதில் பாருங்கள், பரவாயில்ல, மேலே ஒரு லிட் ஒன்று ப்ராப்பராக கவர் பண்ணியிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா இதுதான், இது ஐசோலேட் பண்ணிடலாம்.
இதனுடைய பவர் எடுத்துட்டிங்கன்னா 70 watts power, 70 watts power RMS. Peak output value பார்த்தீங்கன்னா 140 வாட்ஸ் இருக்கும். Model number BMD 625F. இதில் வேறு என்னென்ன எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த பாக்ஸில் பாருங்கள், இதனுடைய இம்பிடன்ஸ் வந்து 4 ஓம்ஸ். இது 4 ஓம்ஸ் இருக்கும், நல்ல கிளாரிட்டி இருக்கும். RMS 70 watts, max power 140 watts. So details எல்லாமே கொடுத்துருக்கு. ஃப்ரீக்வன்சியோட ரேஞ்ச் எடுத்துட்டிங்கன்னா வெரி லோ ஃப்ரீக்வன்சி இருக்குது இல்லையா, நம்ம எப்போ சொல்லுவோம், நியர்லி வந்து ஒரு 40 to 220 250 hertz வந்துச்சுன்னா அது சப்புக்கு. அதுக்கு மேலே வரக்கூடிய ஓவரால் ஃப்ரீக்வன்சி ரேஞ்ச் எல்லாத்தையுமே அசத்தலாக ரீப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய அப் டு 11K வரைக்கும் இது ப்ரொடியூஸ் பண்ணும். இதனுடைய மேக்னெட் ஒரு 90 மேக்னெட் யூஸ் பண்ணியிருக்கு. ஸோ சொல்லவே வேண்டியதில்லை, நல்ல கிளாரிட்டி இருக்கும். ஃப்ரண்டில் பாருங்கள், லேட்டஸ்ட் ஒரு எம்பளம் வித்து டஸ்ட் கேப் இருக்குது. இந்த எட்ஜில் ப்ராப்பராக ஒரு பேஸ் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கு. இது நல்ல ஒரு குவான்ஸ்டடாக ஏர் லீக் ஆகாமல் நல்லா அந்த பாக்ஸில் உக்காந்துக்கும். பாருங்கள், கோன் அருமையான கோன், சூப்பர் கோன் இது. எட்ஜு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காட்டன் எட்ஜு கொடுத்துருக்கு. சூப்பர் அவுட்புட் வரும், கிளாரிட்டி. ஓகே, தேவைப்படுறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணலாம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், டைனேட்டுடைய ஆல் ரேஞ்சஸ் A to Z அவைலபிளாக இருக்குது. அப்போ தான் நீங்கள் ஒரு ப்ராப்பராக கஸ்டமருக்கு நீங்கள் அசம்பிள் பண்ணி கொடுக்க முடியும். அவங்களுக்கு என்ன பட்ஜெட் வேணுமோ அந்த பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சூட்டபுளாக பண்ணணுன்னா எல்லா விதமான 4 ஓம்ஸோ அல்லது 8 ஓம்ஸோ எப்படி வேணுமோ எல்லாமே அவைலபிள், எங்கிட்ட அவைலபிள் இருக்குது, வாங்கிக்கலாம். ஓகே, அது மட்டும் இல்லை, இப்போது என்ன பார்க்க போகிறோம், ஜி ஸ்டார் கம்பெனியினுடைய மினி டிகோடர். டிகோடர் அப்படின்னா டிஜிட்டல் சிக்னலை அனலாக் சிக்னலாக மாற்றக்கூடிய ஒரு அரேஞ்ச்மெண்ட்ஸ். மார்க்கெட்டில் நிறைய போர்டு இருக்குது, எங்ககிட்டையும் இருக்குது. பட் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, காம்பேக்டாக ஒரு டிசைன் பண்ணியிருக்காங்க. பார்த்துருக்கீங்க இல்லையா, இந்த மாதிரி மாடல் நம்பர் 008. இதில் அவுட்புட் இருக்கும், அனலாக் அவுட்புட் 6 அவுட்புட் இருக்கும். Front left, front right, surround left, surround right, sub centre. Power in கொடுக்கறதுக்காக ஒரு சாக்கெட், பவர் ஆன் அண்ட் ஆஃபுக்கு ஒரு சுவிட்ச் இருக்கும். இதனுடைய பேக்கில் தான் சிக்னல் இன்புட் கொடுக்க போகிறோம். இந்த சிக்னல் இன்புட் கொஞ்சம் நான் என்லார்ஜ் பண்ணால் உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக புரியும். இது ஒர்க் பண்ணுறதுக்கு ஒரு அடாப்டர் ஒன்று, 2.5 ஆம்ஸ் உள்ள ஒரு அடாப்டர், நல்ல குவாலிட்டியான அடாப்டர். இந்த யூனிட் இதில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து கோஆக்சியல் இன்புட் இருக்குது, ஆப்டிக்கல் இன்புட் இருக்குது, HDMI ARC input இருக்குது. 3 இன்புட்டில் ஏதாவது ஒன்று உங்கள் எல்இடி டிவியில், பொதுவாக எல்இடி டிவிலேருந்து வர்ற அவுட்புட் வந்து ஒரு குவாலிட்டி இருக்காது.
நியூஸ் கேட்குறதுக்கு மட்டும்தான் ஓரளவுக்கு சூட்டபுளாக இருக்கும் ஒழிய என்டர்டெயின்மெண்ட் மீடியா மூவிஸ் அப்படின்னு போனாவே போதும், அந்த குவாலிட்டி இருக்காது. ஸோ அந்த குவாலிட்டி கொண்டு வரணும் அப்படின்னா நமக்கு ஒரு ஹோம் தியேட்டர் வேணும். 5.1 home theatre வேணும். நம்ம ஏற்கனவே வீட்டில் 5.1 home theatre வச்சுருந்தோம்னு வச்சுக்கலாம், மேனுவல் டைப், அதை நம்ம டிஜிட்டலாக மாற்றிடலாம். இந்த ஒரு யூனிட் இருந்தால் போதும். ஓகே, அப்போது இது மட்டுமா அப்படின்னா இல்லை, இதில் ப்ளூடூத் இருக்குது, ஆக்சிலரி இன்புட் கொடுத்துக்கலாம். பாருங்கள், பென்ட்ரைவ் கொடுத்துக்கலாம். ஃப்ரண்டில் பாருங்கள், பென்ட்ரைவ் கொடுத்துக்கலாம். ஸோ நமக்கு விருப்பமான பாட் சாங் இருந்தால் அதை நம்ம 5.1னா, டிஜிட்டலாக இருந்தால் 5.1, அதே 2 சேனல் இன்புட்டாக இருந்தால் அது வந்து ப்ரொலாஜிக் 2வாக கன்வெர்ட் பண்ணி குவாலிட்டியான ஆடியோ கேட்க முடியும். இந்த யூனிட்டோட உங்களுக்கு 3 ஆசியா கார்டு 2, ஒரு ஆப்டிக்கல் கேபிள் 1, 1.5 மீட்டர் ஃப்ரீ, நல்ல குவாலிட்டியான ஹை ப்ரீமியம் இருக்கக்கூடிய HDMI cable எல்லாமே உங்களுக்கு இது வரும். தேவைப்படுறவங்க வாங்கி ஈஸியாக அசம்பிள் பண்ணலாம், ஈஸியாக கொடுக்கலாம். ஓகேவா? தேவைப்படுறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஓகேவா? அடுத்ததாக நாம் பார்க்குறது ஒரு 5.1 ப்ளூடூத் காம்பபிலிட்டி உள்ள பென்ட்ரைவ் காம்பபிலிட்டி உள்ள ஒரு பிலிப்ஸ் கம்பெனி நம்பர் 1 ப்ராடக்ட் ஆடியோவில் லேட்டஸ்ட் SMPS power சப்ளையோடு இருக்கும். PMPO peak music peak out 4000 watts power உள்ளது. ஒரு 10க்கு 10 ரூமுக்கு குவாலிட்டியான ஆடியோ வரும். 4000 ருபீஸ் என்னுடைய ப்ரைஸ் வரும் பிலிப்ஸு. ஸோ இதில் 5.1 தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். இதில் 2.1 இன்புட் கொடுத்து கூட 5.1 ப்ரொலாஜிக்கலாக நம்ம அவுட்புட் எடுத்துக்க முடியும். உங்கள் வீட்டுக்கு தேவை, உங்கள் ஆஃபீஸுக்கு தேவை அப்படின்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஓகேவா? தென் அடுத்து சாம்கானுடைய ஒரு speaker system, bookshelf system. Newcomers beginners assemble பண்ணுறாங்க, உங்களுக்கு ஹெவியாலாம் காஸ்ட் செலவு பண்ண முடியாது. ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு ஆம்பிளிஃபையர் அசம்பிள் பண்ணால் இந்த மாதிரி ஒரு ஸ்பீக்கர் சிஸ்டம் இருக்கும். 1050 வரும் பேரு. 5 இன்ச்சு ஊஃபர் இருக்குது, ஒரு டியூட்டர் ஒன்று இருக்கும், 2 பாக்ஸ் இதுக்குள்ளே வரும். ஓகே, இதெல்லாம் வேறு என்ன இருக்குது அப்படின்னு கேட்டால் பாருங்கள், TB21 அப்படிங்கிற module 200 watts power, super quality. தேவைப்படுறவங்க ரெடி அவைலபிள் இருக்குது. இப்போ ஏற்கனவே நான் டெமோ பண்ணியிருக்கேன் பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். இல்லை கிட்டு எல்லாமே அசசரிஸ் எல்லாமே இதில் இருக்கும். ஓகே, தென் அடுத்தபடியாக 3169 இது இருக்கும். இதுவும் 200 வாட்ஸ் பவர் தான், சூப்பர் குவாலிட்டி. அதில் வர டீட்டெயில்ஸோட இதில் வர சர்க்கியூட்டு டிசைனிங் வேறு மாதிரி இருக்கும். இது இல்லாமல் வேறு என்ன இருக்குன்னா பாருங்கள், இது ஒன்று 800 watts power, front left front ரைட்டுக்கு 220 watts plus 220 watts, சப்புக்கு 350 watts. நல்ல குவாலிட்டியாக சப்பு வேணும். கூடவே DAINTY மாதிரி ஒரு சப்பு இருந்துன்னு வச்சுங்களேன், அசத்தலான ஒரு அவுட்புட்டை பெற முடியும். இது அவைலபிள் இருக்குது, வாங்கிக்கலாம். மாடல் நம்பர் XY350H அப்படின்னு மாடல். ப்ளஸ் இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா AS21 அப்படிங்கிற மாடல். இதுவும் 800 வாட்ஸ் பவர், நல்ல குவாலிட்டி, வித்து ஃபேனோடு இருக்கும். சூப்பர் அவுட்புட் வரும். ஆக்சிலரி இன்புட்டு கொடுத்துக்கலாம், யூஎஸ்பி இன்புட் இதில் கொடுத்துக்கலாம். Wide range voltages, 36 volt DC single power சப்ளையில் வேலை செய்யக்கூடியது. ரெண்டுமே சிங்கிள் பவர் சப்ளையில் வேலை செய்யக்கூடிய ஒர்க் பண்ணக்கூடிய போர்டு இருக்குது. A to Z available இருக்குது. தேவைப்படுறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் கால் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video. நாளைக்கு இன்னொரு கான்செப்டோட இன்னொரு வீடியோ பார்க்கலாம்.